ஆரம்பத்தில் அது இனிமையாகத்தான் தெரிந்தது. நான் விரும்பின வாலிபனோடு வாழுகிறேன், என் கண்கள் விரும்பினபடி, மாமிசம் விரும்பினபடி நல்ல வாழ்க்கை அமைந்தது என்று நான் எண்ணினாள். சில மாத காலம் கடந்தது. அவன் சொன்னான், நான் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க போகிறேன், வெளிநாட்டில் போய் பெரிய வேலை தேடி சம்பாதித்து நாம் நிறைய பணத்தோடு வரப்போகிறேன், எனக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் வேண்டும் என்று கேட்டான். அவளுடைய பெற்றோரும் பாருங்கள், மகள் நிமித்தமாக தாங்கள் சேமித்து வைத்திருந்த இருபத்தி ஐயாயிரம் பணத்தை கொடுத்தார்கள். அதை எடுத்துக்கொண்டு வெளிநாட்டிற்கு போனான். வெளிநாட்டுக்கு போய் சேர்ந்து சில மாதம் கழித்து ஒரு கடிதம் வந்தது. அவன் சொன்னான், நான் வெளிநாட்டுக்கு வந்து சேர்ந்தேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, நிறைய நான் சம்பாதிக்கிறேன். நீங்கள் தன் மனைவிக்கு கடிதம் எழுதியிருக்கிறான், நீ எனக்கு கொடுத்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்துக்காக நன்றி, இன்னும் ரெண்டு மாதத்திற்குள் அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை நான் திருப்பி அனுப்பி விடுகிறேன். அதன் பிறகு நீ உன் விருப்பப்படி வாழ்ந்து கொள், நான் என் விருப்பப்படி வாழ்ந்து கொள்கிறேன், அதோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்தது என்று எழுதியிருந்தான். அவருடைய நிலைமை என்ன? அவருடைய வய அவள் கர்ப்பஸ்திரி, அவருடைய வயிற்றிலே குழந்தை சுமந்து கொண்டு நிற்கிறாள். இப்பொழுது தன் தான் நம்பி வந்த அந்த மனிதன் வெளிநாட்டிலிருந்து கடிதம் எழுதியிருக்கிறான், இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, நீ எப்படியும் வாழ்ந்து கொள், நான் என் விருப்பப்படி வாழப் போகிறேன். அவள் கண்ணீரோடு ஒரு கடிதம் எங்களுக்கு எழுதியிருந்தாள், பிரதர் எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், என் வயிற்றிலே வளர்கிற குழந்தைக்கு தகப்பன் சொல்லுகிறான், இனிமேல் நான் உன்னை பார்ப்பதில்லை, என் எதிர்காலம் என்ன, அவன் திரும்பி வருவானா, எனக்கு எப்படி என்னுடைய எதிர்காலத்தை குறித்து எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. வேதனையோடு எழுதிவிட்டு ஒரு வார்த்தை கீழே எழுதியிருந்தாள், ஒரு மனிதனுடைய பாவம் அவனை தொடர்ந்து பிடிக்கும் என்ற வேத வசனத்தின் அர்த்தம் இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது. அவள் எழுதியிருந்தாள், ஒரு மனிதனுடைய பாவம் அவனை தொடர்ந்து பிடிக்கும் என்ற வேத வசனத்தின் அர்த்தம் இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது, அந்த நாட்களில் எனக்கு தெரியவில்லை. எனக்கு அன்பான சகோதரனே, உலகத்தின் சிற்றின்பங்கள், உலகத்தின் பாவங்கள் உன்னுடைய வாழ்க்கையை கடந்து வரும் பொழுது ஆரம்பத்தில் இனிமையாகத்தான் தெரியும், ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாகத்தான் தெரியும். அந்த பாவம் உன்னை தெருவிலே கொண்டு வந்து நிறுத்தும். அந்த பாவம் உன்னுடைய சமாதானத்தை கெடுத்துவிடும், உன்னுடைய நிம்மதியை குலைத்துவிடும். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. எந்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவம் ஒரு மனிதனை தொடரும், அவனுடைய சமாதானத்தை அது கெடுத்துவிடும். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு ஏதோ ஒரு பாவத்திலே சிக்கொண்டு சமாதானத்தையும் இழந்து பாவத்தையும் விட முடியாமல் நீங்கள் வேதனையோடு இந்த இடத்தில் வந்திருக்கலாம். உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறேன், இயேசு உங்களை மன்னிக்க ஆயத்தமாயிருக்கிறார். இயேசு உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். இயேசு உங்களுக்கு மெய் சமாதானத்தை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு அவரிடத்திலே வரும்போது, என்னிடத்திலே வருகிற ஒருவரை நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார்.